கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் நமது அண்ணா அவர்கள் இப்போது சில பேச்சுகளை உரையாட போகிறார். என்ன நல்லது எது கெட்டது எதுன்னு இப்போ அண்ணா சொல்ல போகிறார். கேளுங்க மக்களே.
பண்ருட்டி, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் நகரத்திலே இருக்கின்ற பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் ஜேகேஆர் அருகிலே சாலவம் சீர் பணி செய்து அது துப்புரவை பெண்மை சரியாக செய்யவில்லை என்று
ஆ. ம். ஆ. ஆ. ம். ஆ. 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 செய்யாத காரணத்தால் தண்ணி பொங்கி கொண்டு வருகின்றது மேலே.
பொங்கி கொண்டு கூவ ஆறு போல் அந்த கூவத்தினுடைய ஆறுடைய கங்கையுடைய நதியெல்லாம் கூவத்தோடு சேர்ந்து கங்கையோடு சேர்ந்து செல்கிறது.
ஆ. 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 ஆ.
பொதுமக்களுடைய அவல நிலையும் பண்ருட்டி நகரத்தினுடைய நகரமன்ற தலைவராக இருக்கின்ற
ஆ. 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 இப்போதான் என்ன பாயிண்ட் வர்றார் நம்ம ஐயா. ஆ, சொல்லுங்க நகரமன்ற தலைவர்.
நகரமன்ற தலைவர் திரு
பட்டப்பேரையும் சொல்லி சொல்லிடுங்க.
ஆ.
துபாகர் ராஜேந்திரன் அவர்களும் ஆய்வு பண்ணி அதை சீர் சிறப்பாக செய்யாத
ஆ, துபாகர் ராஜேந்திரன். ஆ. ஆ.
வெளிநாட்டுல இருந்து வந்தா யாருக்கும்
ஆ.
காரணத்தில்
தெரியாது.
ஆ.
இன்னும் அவல நிலையில் தான் இருக்கின்றது.
ஆ.
ஒரு மாத காலத்துக்கு மேல் ஆகிவிட்டது.
ஆ.
இப்போது மழை பெய்து அந்த கூவத்தூர் விழுந்தாலும் யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத, இன்னும் கேரண்டி இல்லாத.
கேரண்டி இல்லை, ஒரே கப் அடிக்குது. ஆ, இப்போது நம்ம கூவத்தில் அடிக்கிற கப்பு இங்கே பண்ருட்டில் அடிக்குதுன்றீங்க.
ஆமாம்,
ஆ, பாருங்க மக்களே.
சென்னை சென்னை கூவம் பண்ருட்டி இந்திரா காந்தி சாலையில் ஓடுகிறது.
ஆ. ஆ, அதை பாருங்க. சென்னை கூவமாக நாத்தம் வந்து பண்ருட்டில் அடிக்குதான். அந்த அளவுக்கு எங்கள் கூவம் வந்து மிதக்குதான் அப்படின்னு நம்ம அண்ணன் சொல்கிறாரு.
அதை அது லைவ்ல பாருங்க.
பாருங்க மக்களே, இதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஏரியாவில் உள்ள மேல் அதிகாரிகள் வந்து இதை சரி பண்ணி தரணும்.
ஏங்க அதை காட்டணுங்க, அதை காட்டாமலே சொல்றீங்களாங்க?
ஆ, இதோ காட்டிடுவோம்.
கிட்ட அப்படி பிடிக்கிட்டு அப்படி போயிட்டு வாங்க.
சென்ட்ரல் பாளையம் அடிச்சுட்டு
ஆ.
இங்கே பாருங்க மக்களே, தண்ணி ரொம்ப ஃபுல்லாக கூவம் வந்து மேலே வந்துட்டுருக்கு. பாருங்க. இது 4 பேருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நமது பிரதமர் ஐயாவுக்கு போகணுன்றார் இந்த ஐயா. ஆ, ஆமாம், பிரதமர் ஐயாவுக்கு இதை தெரியப்படுத்தணும், அப்படிதானே?
ஐயா போகணும்.
அப்பதான் 10,000 கோடி கேட்டு
ஆமாம்.
ஆ.
சுருட்டுவாங்க தமிழக அரசு.
ஆ.
அப்பதான் 10,000 கோடி கேட்டு சுருட்டுவாங்க தமிழக அரசு.
ஆஃப் பண்ணி கடை லேண்ட்மார்க் வேற காட்டுறீங்க நாளைக்கு வந்து.
ஆ.
கடையை
ஏற்கனவே 4000 கோடி, அப்புறம் ஒரு 4000 கோடி, இப்போ ஒரு 10,000 கோடி கேட்பாங்க.
ஆ. ஆ. ஓ, இதை சரி பண்ணுறதுக்கு.
ஆமா ஆமா.
சரிங்க, பாருங்க மக்களே, இப்படியெல்லாம் ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
நாளைக்கு.